எங்கள் வீடியோக்கள் அனைத்தையும் காண கீழே உள்ள பட்டனை அழுத்தி சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.
தலம் திரு ஆரூர் பூங்கோயில். திருநாவுக்கரசு நாயனார் அருளிச் செய்த நான்காம் திருமுறை பழமொழி திருப்பதிகம். துன்னாகத்தேனாகி துச்சனவர் சொல் கேட்டு துவருவாய்க் கொண்டு என்னாகத் திரிதந்து ஈங்கு இருகை ஏற்றிட உண்ட ஏழையேன் நான். பொன்னாகத்து அடியேனை புகப்பெய்து பொருள்படுத்த ஆரூரரை என்னாகத்து இருத்தாதே. ஆரூரரை என்னாகத்து இருத்தாதே. ஏதன் போர்க்கு ஆதனாய் அகப்பட்டேனே.
கொடிய பாம்பினை ஒத்தேனாகி தீயவர் சொற்களை கேட்டு கடுக்காயை உண்பதால் அதன் கறை படிந்த பற்களை உடையவனாய் என் விருப்பம் போல திரிந்து இரு கைகளையும் இணைத்து அவற்றில் பிச்சையேற்ற உணவினை உண்ட அறிவிலியாகிய அடியேன் பொன் போன்ற செவ்விய உடலிலே அடியேனை இருத்தி குறிப்பிடத்தக்க பொருளாக அடியேனை ஆக்கி ஆரூர் பெருமானை என் உள்ளத்தில் நிலையாக இருக்கச் செய்யாமல் ஒருவன் விளைத்த சண்டையில் அதனோடு யாதும் தொடர்பில்லாத மற்றவன் அகப்பட்டு துன்புறுவது போல நவீனரான சமணர்கள் செய்த செயல்களில் பரம்பரை சைவனாகிய அடியேன் அகப்பட்டு பல்லாண்டு துன்புற்றேன் என்பது இப்பாடலின் பொருளாகும்.
பப்பு ஓதி பவணனாய் பறித்தது ஒரு தலையோடே திரிதருவேனை ஒப்பு ஓட ஓதுவித்து என் உள்ளத்தினுள் இருந்து அங்கு உறுதி காட்டி அப்போதைக்கு அப்போதும் அடியவர்கட்கு ஆரமுதாம் ஆரூரரை எப்போதும் நினையாதே. இருட்டறையில் மலடு கரந்து எய்த்தவாறே. ஆரூரரை எப்போதும் நினையாதே. இருட்டறையில் மலடு கரந்து எய்த்தவாறே.
திருநாவுக்கரசர் அருளிய திருவாரூர் ஆறாம் தேவார பாடலின் பொருள் இது. உலகில் பிறக்கும் பிறவிகளையே நல்கும் நூல்களை ஓதி சமணனாய் வலிய மயிர் நீக்கப்பட்ட மொட்டைத்தலையோடு திரியும் அடியேனை நிகரில்லாத வகையில் உவமையில்லா கலைஞானத்தை உபசரித்து என் உள்ளத்தினுள்ளே தங்கி உயிருக்கு உறுதியானவற்றை தெரிவித்து ஒவ்வொரு கணமும் அடியவர்களுக்கு கிட்டுதற்கு அரிய அமுதமாக உள்ள ஆரூர் பெருமானை எப்பொழுதும் நினையாமல் கரப்பன் ஒருவன் பயனின்மை மட்டிலன்றி காலதியும் பட்டு இருட்டறையில் மலட்டுப் பசுவை பால் வேண்டி கறந்து இளைப்பது போல பயனின்றி துன்பத்தோடு வாழ்நாள் முற்பகுதியை கழித்தேனே என்பது இப்பாடலின் பொருளாகும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதுமாதிரி மறக்காம காமெண்ட்ஸில் உங்களோட கருத்துக்களை தெரிவிங்கள்.